வணக்கம். Tamil Wisdom Daily அலைவரிசைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். திருமூலரின் திருமந்திரம் ஆடியோ புத்தகத்தின் பகுதி இரண்டு இது. கடந்த பகுதியில் இறைவன் ஒருவனே என்றும் அவர் எங்கும் நீக்கமற நிறைந்திருப்பவர் என்றும் திருமூலர் கூறியதைக் கண்டோம். ஆனால் இந்த பகுதி இன்னும் ஆழமானது. எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? படைக்கும் கடவுளுக்கே ஒரு தலைவன் இருக்கிறானா? சூரியனைப் போல அண்டவெளியில் ஜொலிக்கும் அந்த பேரொளி எப்படி நம் சின்னஞ்சிறிய இதயத் தாமரைக்குள் அடங்குகிறது? தேவர்களுக்கெல்லாம் தேவனான அந்த ஆதி மூலத்தின் ரகசியத்தை இந்த நான்கு பாடல்களும் உடைக்கின்றன. சிவபெருமானுக்கு இணையான தெய்வம் ஏன் இல்லை என்பதற்கான விடை இதோ. வாருங்கள், பாடல் நான்கிற்குள் செல்வோம். பாடல் நான்கு. இறைவன் இந்த அண்ட சராசரங்களுக்கு எல்லாம் யார்? அவரை சரணடைப்பதால் என்ன பலன் கிடைக்கும்? இந்த பாடல் விளக்குகிறது. செய்யுள். அகலிட தார்மெய்யை அண்டத்து வித்தை புகலிடத் தென்றெனை போதவிட் டானை பகலிடத் தும் இர உம்பணிந் தேத்தி இகலிடத் தேயிருள் நீங்கினின் ரேனே. விரிவான விளக்கம். அகலிடத் தார்மெய்யை, இந்த அகன்ற உலகம் முழுவதும் நீக்கமற நிறைந்திருக்கின்ற உண்மையான மெய்ப்பொருள் அவன் ஒருவனே. அழியும் உலகத்தில் அழியாத நித்திய பொருள் அவன். அண்டத்து வித்தை, இது மிக முக்கியமான வரி. ஒரு மரத்திற்கு எப்படி விதை காரணமோ அதுபோல தோன்றுகின்ற அத்தனை அண்டங்களுக்கும் அவரே விதை, சீட். உலகம் அழியும் காலத்தில் அவரிடம் ஒடுங்கி மீண்டும் படைக்கும் காலத்தில் அவரிடமிருந்தே அனைத்தும் தோன்றுகின்றன. புகலிடத் தென்றெனை போதவிட்டானை, பிறவித் துன்பம் என்னும் சுழலில் சிக்கித் தவித்த எனக்கு என் திருவடியே உனக்குச் சரணாகதி, ரெஃப்யூஜ் என்று காட்டி என்னை அங்கே செல்ல அனுமதித்த கருணைக் கடல் அவன். பகலிடத் தும்மிரவும்பணின் தேத்தி, இறைவனை உணர்ந்தவர்களுக்கு பகல் ஏது, இரவு ஏது? மாணிக்கவாசகர் சொன்னது போல கால நேரம் பார்க்காமல் எப்போதும் அவனை வணங்கித் துதித்தேன். இகலிடத் தேருள் நீங்கி நின்றேனே. இகல் என்றால் மாறுபாடு அல்லது பகை என்று பொருள். இன்பம் துன்பம் ஒளியிருள் என்று முரண்பாடுகள் நிறைந்த இந்த உலகத்தில் வாழ்ந்தாலும் என் மனதை மூடியிருந்த ஆணவம் என்னும் இருள் நீங்கி நான் ஞான ஒளியில் நிலைத்து நின்றேன் என்கிறார் திருமூலர். பாடல் ஐந்து. இறைவனுக்கு நிகர் யார்? இந்த கேள்விக்கு விடையாக அமைகிறது இந்த பாடல். செய்யுள். சிவனோடொக்குந் தெய்வன் தேடினும் இல்லை, அவனோடொப்பார் இங்கு யாவரும் இல்லை, புவனங் கடந்தன்று பொன்னொளி மின்னுன் தவனச் சடைமுடி தாமரை யானே. விரிவான விளக்கம். என்ன ஒரு உறுதியான வாக்கு!
சிவனொடொக்கும் தெய்வம் தேடினும் இல்லை. இங்கே தேடினும் என்ற வார்த்தையை திருமூலர் சும்மா பயன்படுத்தவில்லை. யார் தேடினாலும் கிடைக்காது என்பது பொருளல்ல. திருவருள் ஞானம் பெற்றவர்கள் சிவனன்றி வேறு தெய்வத்தை தேடினாலும் அவரைப் போன்ற முழுமையான தெய்வத்தை காண முடியாது என்ற உறுதியை இது காட்டுகிறது. சிவபெருமான் மும்மூர்த்திகளில் ஒருவர் அல்லர். அவர் எல்லாவற்றிற்கும் மேலான முழுமுதல் பரம்பொருள் என்பதை இது உணர்த்துகிறது. அவனொடொப்பார் இங்கு யாவரும் இல்லை. இந்த உலகத்தில் மட்டுமல்ல, மாயையால் உருவான அத்தனை அண்டங்களிலும் தேவர்களிலும் கூட அவருக்கு நிகரானவர் எவரும் இல்லை. அவர் எத்தகையவர்? புவனம் கடந்து அன்று பொன்னொளி மின்னும் என்கிறார். சுத்தம், அசுத்தம், பிரகிருதி என்று சொல்லப்படும் அத்தனை உலகங்களையும் கடந்து நிற்பவர் அவர். அன்று என்றால் காலம் கணிக்க முடியாத தொன்மையான காலத்தில் என்று பொருள். அவரது தோற்றம் எப்படிப்பட்டது? தவனச் சடைமுடி. தவனன் என்றால் சூரியன் என்று பொருள். சூரியனைப் போல, நெருப்பைப் போல செம்மையாக ஜொலிக்கும் சடைமுடியை உடையவர் அவர். அந்த பொன்னொளியைக் காண்பவர்களை அது வசீகரித்துவிடும். இப்படிப்பட்ட பிரம்மாண்டமான இறைவன் எங்கே வசிக்கிறார் தெரியுமா? தாமரை யானே என்கிறார். அதாவது அன்பால் உருகும் அடியவர்களின் இதயத் தாமரையில் அவர் வீற்றிருக்கிறார். அண்டங்களைக் கடந்த அந்த பேரொளி நம் இதயத்திற்குள் குடியிருப்பது எவ்வளவு பெரிய கருணை. பாடல் ஆறு. சிவபெருமான் இல்லாமல் இந்த உலகம் இயங்குமா? ஆறாவது பாடல் அதற்கான விடையை தருகிறது. செய்யுள். அவனை ஒழிய அமரரும் இல்லை, அவனன்றிச் செய்யும் அருந்தவம் இல்லை, அவனன்றி மூவரால் ஆவதொன்றில்லை, அவனன்றி ஊர்புகு மாறறி ஏனே. விரிவான விளக்கம். அவனை ஒழிய அமரரும் இல்லை. தேவர்களுக்கெல்லாம் உள்ளே இருந்து இயக்குபவர் சிவபெருமானே. தக்கயாகத்திலும் சூரபத்மன் கதையிலும் நாம் பார்த்திருக்கிறோம். நாங்களே கடவுள் என்று அகங்காரம் கொண்ட தேவர்கள் இறுதியில் சிவபெருமானிடம் சரணடைந்ததை வரலாறு சொல்கிறது. சிவனின்றி தேவர்களுக்கும் வாழ்வில்லை, அவனன்றிச் செய்யும் அருந்தவம் இல்லை. நாம் உழைத்தால் அதற்கு கூலி கொடுக்கும் எஜமானன் போல நாம் செய்யும் தவத்திற்கு பலன் கொடுக்கும் ஒரே அதிகாரி சிவன்தான். வேறு தெய்வங்களை நோக்கித் தவம் செய்தாலும் அதற்கு பலன் கொடுக்கும் அதிகாரம் சிவனிடமே உள்ளது என்கிறது சிவஞான சித்தியார். அவனன்றி மூவரால் ஆவதொன்றும் இல்லை. படைத்தல், காத்தல், அழித்தல் தொழில்களைச் செய்யும் பிரம்மா, விஷ்ணு, ருத்திரன் ஆகிய மும்மூர்த்திகளாலும் சிவனின் அருளுதவி இல்லாமல் ஓர் அணுவையும் அசைக்க முடியாது. அவரே அனைத்து இயக்கங்களுக்கும் ஆதாரம். இறுதியாக அவனன்றி ஊர்புகுமாறறியேனே என்கிறார்.
இது மிக அழகான வரி. மாடுகள் மாலையில் வீடு திரும்புவது போல உயிர்கள் அனைத்தும் இறுதியில் சேர வேண்டிய இடம் முக்தி என்னும் வீடு. அந்த வீட்டுக்குச் செல்லும் வழியை இடையனாக இருந்து காட்டுபவர் இறைவன். அவர் இல்லையென்றால் நாம் வழி தெரியாமல் தவிக்க வேண்டியதுதான். பாடல் ஏழு. மும்மூர்த்திகளுக்கும் தலைவன் யார்? ஏழாவது பாடல் அதை மிகத் தெளிவாக விளக்குகிறது. செய்யுள்: முன்னையொப்பாயுள்ள மூவர்க்கு மூத்தவன் தன்னையொப்பாயொன்றும் இல்லா தலைமகன் தன்னையப்பாயெனில் அப்பனுமாயுளன் பொன்னையொப்பாகின்ற போதகத்தானே. விரிவான விளக்கம். முன்னையொப்பாயுள்ள மூவர்க்கு மூத்தவன். பழைமையிலேயே பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் என்று ஒரு சேர வைத்து எண்ணப்படுகின்ற மூவர்க்கும் மூத்தவன் சிவபெருமான். இங்கு மூவர் என்பது சாதாரண உலகத்தை படைக்கும் பிரகிருதி மாயாபுவனத்து மூவரை மட்டும் குறிக்கவில்லை. அவர்களுக்கு எல்லாம் மேலான சுத்த மாயாபுவனத்தில் இருக்கும் மகா சக்தி வாய்ந்த தேவர்களையும் குறிக்கிறது. அவர்கள் அனைவரும் சிவபெருமானால் அதிகாரம் அளிக்கப் பெற்று அவனது ஆணைப்படியே தங்கள் தொழில்களைச் செய்கிறார்கள். தன்னையொப்பாயொன்றும் இல்லாத் தலைமகன். இந்த உலகில் உயர்திணையிலோ அல்லது அஃறிணையிலோ எந்த ஒரு பொருளும் சிவனுக்கு நிகரில்லை. தனக்கு உவமையில்லாத தனிப்பெரும் தலைவன் அவன். தன்னையப்பா எனில் அப்பனுமாய் உளன். இது மிக நெகிழ்ச்சியான வரி. யாரேனும் ஒருவர் சற்புத்திர மார்க்கத்தில் நின்று, அதாவது ஒரு நல்ல பிள்ளையைப் போல உரிமையோடு அப்பா என்று அழைத்தால் அவர் அவர்களுக்கு உண்மையான தந்தையாகவே மாறிவிடுகிறார். ஒரு தந்தை எப்படி தன் பிள்ளை தவறு செய்யும்போது கையில் குச்சியை எடுத்து மிரட்டி திருத்துவாரோ, நல்லனவற்றை ஊட்டி தீயனவற்றை விலக்கி பாதுகாப்பாரோ, அதேபோல சிவபெருமானும் நம்மை திருத்தி ஆட்கொள்வார். அப்பனுமாய் என்பதிலுள்ள உம்மை அவர் தந்தையாக மட்டுமல்ல, தாயாக, மாமனாக, மாமியாக நாம் எப்படி அழைக்கிறோமோ அந்த உறவாகவே வந்து அருள்வார் என்பதையும் குறிக்கிறது. பொன்னையோ பாகின்ற போதகத்தானே. அப்படிப்பட்ட இறைவன் எங்கே இருக்கிறான்? போதகம் என்றால் தாமரை. பொன்னிறமாக ஜொலிக்கும் நமது இதயத் தாமரையின் உள்ளே அவன் வீற்றிருக்கிறான். நம் இதயம் இறைவனின் இருப்பிடமாதலால் அது பொன்னைப் போல ஒளிர்கிறது. அந்த பொன்னொளிக்குள் உறையும் பேரொளியே சிவன். இன்றைய பகுதியில் பாடல்கள் நான்கு, ஐந்து, ஆறு மற்றும் ஏழு நாம் ஒரு முழுமையான தரிசனத்தை கண்டோம். அகிலத்தின் விதையாகவும் ஒளியாகவும் இருப்பவன் பாடல் நான்கு. தனக்கு உவமையில்லாத சூரியனைப் போன்றவன் பாடல் ஐந்து. அவனின்றி ஓரணுவும் அசையாது என்ற விதியை உடையவன் பாடல் ஆறு.
மும்மூர்த்திகளுக்கும் தலைவனாகவும் அன்போடு அழைப்பவர்களுக்கு அப்பனாகவும் இருப்பவன் பாடல் ஏழு. இந்த நான்கு பாடல்களையும் சிந்தையில் நிறுத்துங்கள். அனைத்தும் அவனன்றி வேறில்லை என்ற சரணாகதி உணர்வோடு இந்த பகுதியை நிறைவு செய்வோம். அடுத்த பகுதியில் ஆகமங்களின் சிறப்பைப் பற்றிய திருமூலரின் வாக்கை காண்போம். அதுவரை சிவசிந்தனையோடு இருப்போம். ஓம் நம சிவாய.